Hi, hello my dear subscriber family. So thank you so much. அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னு சொன்னால், அதாவது என்னோட சேனலில் வந்து மெம்பர்ஷிப் ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஸோ மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுறவங்க, ஜாயின் பண்ணி நிற்கிறவங்களுக்காகவும் ஜாயின் பண்ண போகிறவங்களுக்காகவும் ஒரு ஒரு என்ன ஒன்றுன்னா நான் சொல்லிக்க விரும்புகிறேன் அப்படின்னு சொன்னால், அதாவது மெம்பர்ஷிப் லைவுங்கிறது ஆபாசப்படுத்துகிற மாதிரியான ஒரு விஷயம் கிடையாது. என்ன பேசிக் அப்படின்னு சொன்னால், மெம்பர்ஷிப்பில் வந்துட்டு யூடியூப் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து சொல்றதுக்காண்டி தான் மெம்பர்ஷிப் லைவ் வந்து நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். மற்ற வேற ஏதான தவறான ஒரு நோக்கத்துக்காக நீங்க வந்துட்டு உள்ள வந்தீங்களான்னா, தயவு செஞ்சு அந்த நோக்கம் இருந்தா அதை அடிச்சிடுங்க. ஏன்னா நான் அதுக்காண்டி நான் மெம்பர்ஷிப் ஓப்பன் பண்ணல. மெம்பர்ஷிப்பை நான் வந்துட்டு வந்ததுக்கான காரணமே என்ன மாதிரி இருக்கிற பிகினர்ஸ் வந்துட்டு எப்படி வந்துட்டு என்ன சொல்றது, ஸ்டெப் பை ஸ்டெப்பா வரணும், அதுக்கப்புறமா மானிட்டேஷன் எதனா ப்ராப்ளம் இருந்ததுன்னா அந்த மாதிரி எதனா அவங்களுக்கு தெரியாத ஒரு சில விஷயங்களை வந்துட்டு நான் உங்க கூட ஷேர் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காண்டி தான் மெம்பர்ஷிப் வந்துட்டு நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஓகே, மற்ற எதனா உங்களுக்கு வேற மாதிரியான தாட்ஸ் உள்ளவங்க தயவு செஞ்சு என் மெம்பர்ஷிப்குள்ள வராதீங்க, தேவையும் கிடையாது. நான் அதுக்காக மெம்பர்ஷிப் போட கிடையாது. நல்லதே நினைங்க, நல்லதே நினைச்சு உள்ள வாங்க. தயவு செஞ்சு அப்படி ஒரு எண்ணம் இருக்கிறவங்க கண்டிப்பா என்னோட மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ணி இருக்கிறவங்க வந்துட்டு ஸ்கிப் பண்ணிக்கோங்க, வேண்டாம். ஸோ அதை தெரியப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக தான் இந்த வீடியோ வந்துட்டு வந்து சொல்றேன். ஏன்னா மோஸ்ட்லி லைவ்ல வரக்கூடிய அனைத்து நண்பர்களும் வந்துட்டு என்ன சொல்றீங்கன்னா, அது எப்படி வாய் கூசாம கேக்குறீங்கன்னு சொல்லிட்டு தெரியல. ஏன்னா அந்த மாதிரி பண்ணி வச்சிருக்காங்க. அதனால வந்துட்டு இந்த மாதிரி எல்லாம் வந்து நினைச்சு உள்ள வந்து என்டர் ஆகுறீங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு நோக்கம் இருந்தா தயவு செஞ்சு என்னோட மெம்பர்ஷிப்ல வந்துட்டு ஜாயின் பண்ண வேண்டாம். அப்படி ஒன்றும் எனக்கு தேவையும் கிடையாது. ஓகே, ஸோ நான் அதுக்காண்டி நான் மெம்பர்ஷிப்ல வந்து வர கிடையாது. ஓகே, முழுக்க முழுக்க யூடியூப் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்காண்டி தான் மெம்பர்ஷிப் லைவ். அதை முதல்ல நீங்க புரிஞ்சுக்கணும். தவறான எண்ணத்தோட இருக்கிறவங்க, நோக்கத்துல இருக்கிறவங்களும் தயவு செஞ்சு என்னோட மெம்பர்ஷிப்ல இருந்து விலகிக்கோங்க. எந்த விதமான அப்ஜெக்ஷனும் கிடையாது. Okay, thank you so much. உங்களை காயப்படுத்தின மாதிரி எதனா பேசியிருந்தாவோ இல்ல என்ன சொல்றது, ஏன்னா நீங்க தான் மோஸ்ட்லி என்ன வந்துட்டு காயப்படுத்திருக்கிறீங்களோ தவிர நான் உங்க யாரையும் காயப்படுத்தின விதத்துல நான் பேசல அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ நண்பர்களே, ஒரே ஒரு விஷயம்தான். ஓகே, நல்லதா நினைங்க, நல்லதா நினைச்சு உள்ள வாங்க. தயவு செஞ்சு தவறான ஒரு எண்ணத்தோட உள்ள வராதீங்க. அதுதான் நான் சொல்ல வரேன். ஏன்னா வர்றவங்க ஏதோ அது full and full blue film அப்படிங்கிற மாதிரி ஃபுல்லா இது ஏதோ அந்த மாதிரி காட்டுற ஒரு விஷயங்கள் இருக்கும்னு சொல்லிட்டு என்ட்ரு ஆகுறீங்க. ஸோ அதுக்கு நான் ஆள் கிடையாது, வேற யாரனா பாருங்க. ஓகே, அப்படி ஜாயின் பண்ணியிருக்கிறவங்க தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுங்க, வேண்டவே வேண்டாம். So thank you so much. கண்டிப்பா இது உங்க எல்லாருக்கும் புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு கண்டிப்பா புரிஞ்சுட்டு தயவு செஞ்சு உள்ள வாங்க. தவறா என்ன நினைச்சு உள்ள வராதீங்க. இதுதான் மறுபடியும் மறுபடியும் நான் சொல்ல தோணுது. ஏன்னா அந்த அளவுக்கு என்னை வந்துட்டு மனசை வந்து உடையிற மாதிரியான கமெண்ட்டுகளும், என்ன சொல்றது, லைவ் ஸ்ட்ரீம்லயே ஆபாசமா பேசுறதும், ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இருக்கு. தயவு செஞ்சு ஓகே பேச வேண்டாம். நீங்களும் நல்லவங்க தான், நாங்களும் நல்லவங்க தான், நீங்களும் கெட்டவங்க தான், நானும் கெட்டவ தான். ஓகே, ஸோ அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, தயவு செஞ்சு தப்பான நோக்கத்திற்காக நான் மெம்பர்ஷிப் ஓப்பன் பண்ணலை. புரிஞ்சுட்டு நீங்க ஜாயின் பண்றதும் ஜாயின் பண்ணாம போறதும் அது உங்களோட இஷ்யூ. ஸோ நான் யாரையும் கம்பல் பண்ண கிடையாது மெம்பர்ஷிப் போடுங்கன்னு சொல்லிட்டு. ஸோ நீங்களா போட்டு நீங்களா இது பண்ணா அது என்னோட இஷ்யூ கிடையாது. Okay, thanks to all my dear subscriber family and my <laughs> sweethearts, to all my dears. Okay, thank you, thank you so much. So இதை தெரியப்படுத்தணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை நான் வந்துட்டு போஸ்ட் பண்ணுறேன். ஸோ கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. பார்த்துருக்கக்கூடிய அனைத்து ஆண்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். Thank you so much. And yeah, video பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, என்னோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுடைய சப்போர்ட் எப்பவுமே கண்டிப்பாக வேணும். நீங்க இல்லாம நான் இல்லை. Thank you. பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றி. இந்த விஷயத்த தெரியப்படுத்தணும்னு சொன்ன எனது தங்கையாகிய கடல் கன்னி அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றி. Thank you. Bye bye.